வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லத்திலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் எல்லாருமே ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்மளை நகர்த்தி கொண்டிருக்கிறோம் அல்லது நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதான உண்மை. இது நடக்குமா, அது நடக்குமா, இது நமக்கு நல்லது செய்யுமா, அது நமக்கு நல்லது செய்யுமா, இந்த வாழ்க்கை சிறப்பானதா, அந்த வாழ்க்கை சிறப்பானதா, நிறைய விஷயங்களோடு நம்ம பயணிக்க போகிறோம். இந்த பயணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை சுட்டி காட்டக்கூடிய அமைப்பு. அந்த வகையில் இந்த 12 ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்க போகிறது, இந்த 2025 பணமும் பதவியும் பெறப்போகிற ராசிகள் எப்படி இருக்கும், இந்த 2025 ஒரு கணிசமான வாழ்க்கை வாழ்வாதாரத்தை நமக்கு கொடுக்குமா? ஒவ்வொருத்தரும் அந்த நிலையை நோக்கி தான் நம்ம பயணத்தை பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்துல தான் நாம் இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த 2025 நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்துருமா, அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிட முடியுமா அப்படிங்கிற எண்ணமும் நம்ம எல்லார்ட்டையும் இருக்குது. அதானே உண்மை. சரி, இந்த 2025 நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதாவது எல்லார் மனசுலையும் ஒரு அபிப்பிராயம் இருக்குது. என்ன அபிப்பிராயம் இருக்குது? நம்ம வாழ்க்கை 2025 பிறந்ததுக்கப்புறம் மாறிடுமா, இது மாறினா சிறப்பாக இருக்குமே, இது எல்லாருக்கும் உள்ள விஷயம் தானே. அப்போது இதை நோக்கி தான் நம்ம பயணிக்க போகிறோம். அப்போ இந்த 2025 நம்முடைய பயணத்தை நோக்கி பயணிப்பதற்கு நமக்கு கணிசமான நிலைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருமா அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்கு. பொதுவாக இந்த 2025 பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் இருந்தால் மகிழ்ச்சி, அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். மாற்றத்தை நோக்கிய பயணம் நமக்கு தேவை.
நாம் நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கோம், கடந்து வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரங்களை சிறப்பாக கொண்டு போகணுங்கிற ஆசையில் இருக்கோம். நம்ம குழந்தைகளை நல்லா வளர்க்கணும், பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும், பொருளாதாரம் நமக்கு நல்லா இருக்கணும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும். எல்லார் மனசுலையும் இருக்குது வேலை வாய்ப்புங்கிற விஷயம். இன்னைக்கு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. எவ்வுலகமாக இருந்தாலும் பணம் இல்லாமல் நமக்கு எதுவுமே நடக்க போகிறதில்ல. அப்போ இந்த பணம், பதவி அது இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த நம்ம அடைய முடியுது, குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம பெற முடியுது. பணம் இல்லாத போது நாம் எதை செய்தாலும் அது நமக்கு மகிழ்ச்சியை தருமா, ஆனந்தத்தை தருமா, அன்பை தருமான்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போனால் கூட பணம் தேவை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கு இந்த பணம்ங்கிற விஷயமே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த பணம், பதவி நம்ம எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மேச ராசியை பொறுத்தளவில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில 2025லையுமே ரெண்டாம் இடத்துல தான் குரு இருக்கார் இல்லையா? அப்போ மேசத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருக்கார். 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் இருக்காங்க. அப்போது இந்த அமைப்பில் 2025 நோக்கி இந்த மேசம் பயணிக்கிற போது, சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிற போது, கண்டிப்பாக இந்த ஆண்டும் மேசம் இந்த 2025ல் சரியான பலனை பெறும். பிள்ளைகளால் பெருமை வரும், அதிகாரமான பதவிகள் வரும், பெரிய உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு வரும், நல்ல ஆற்றலும் அன்பும் ஏற்படும்.